Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். தினமும் வீட்டில் விளக்கு ஏற்றும் போது கட்டாயம் இந்த இரண்டு விஷயங்களை கவனிக்க மறக்காதீர்கள். அது என்ன விஷயம், எதற்காக கவனிக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனல்ல உள்ள வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல தொடர்ந்து குலதெய்வ பதிவுகளை, ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விளக்கேத்துற வீடு வீணா போகாது அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களின் வாக்கு. அதுக்கேத்த மாதிரி நம்ம தினமுமே வீட்டுல விளக்கு ஏத்தும் போது கண்டிப்பா நம்ம வீட்டுல அனைத்து தெய்வங்களும் இஷ்ட தெய்வங்கள் முதல் குலதெய்வம் வரை வந்து வாசம் செய்வாங்க. ஒரு சிலர் கேக்குற கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க எங்க வீட்டுல வெள்ளி செவ்வாய் நாட்களுக்கு மட்டும்தான் விளக்கு ஏத்துவோம், ஆஹ் இல்ல நாங்க தொடர்ந்து விளக்கு ஏத்த எங்களால முடிய மாட்டுது, நாங்க அசைவம் சாப்பிடுவோம், அசைவம் சாப்பிட்டு எப்படி விளக்கு ஏத்துறது இதெல்லாம் கேட்டீங்கன்னா, தினமும் காலையில எழுந்ததும் குளிச்ச பிறகு ஒரு அரை மணி நேரம் நீங்க வீட்டுல விளக்கு ஏத்தி வச்சாலே போதும். குளிச்சோன்னா நம்ம வந்து அசைவம் சாப்பிட்டு குளிச்சா கூட அது கணக்குல வராதுதான். அதனால நீங்க குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து பூஜை அறையில போய் ஒரு அரை மணி நேரம் ஒரு விளக்கு ஏற்றி ஒரு பத்தி வச்சு சாமிக்கு ஒரு சின்னதா ஒரு கற்கண்டு வச்சு ஒரு நெய் நெய்வேத்தியம் வைத்து நீங்க சாமி கும்பிட்டாலே போதும். கண்டிப்பா உங்க வீட்டுல தினமும் விளக்கேத்தி பாருங்க, நல்ல மாற்றம் ஏற்படும் ஃபர்ஸ்ட். அப்படி உங்க வீட்டுல நீங்க விளக்கு ஏத்தும் போது கட்டாயம் நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு குலதெய்வ தீபம் ஏத்துறீங்க அப்படின்னா அந்த தீபம் வந்து தீபத்தின் சுடர் வந்து சற்று பெரிதாக வெள்ளை நிறத்திலேயோ அல்லது ஒரு நீலம் நிற கலந்த மாதிரி எரிஞ்சாலோ இதை நீங்க கண்டிப்பா கவனிக்கணும். அது மட்டும் இல்ல, விளக்கு ஏத்தும் போது பூஜை படங்கள்ல இருந்து பூக்கள் கீழே விழுவுறது, பல்லி சத்தம் கொடுக்கறது, அடுத்தது நீங்க விளக்கு ஏத்தும் போது ஒரு மங்கள ஒலி கேட்பது, மங்கள ஒலி அப்படின்னா ஒரு சுவாமி பாட்டு கேட்கறது, இதெல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நடந்துச்சு அப்படின்னா நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க பூஜை அறையில குலதெய்வம் வாசம் செய்கின்றது. நீங்கள் விளக்கு ஏற்றுவது அந்த தெய்வங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நீங்க சாமி கும்பிடுற முறைகளும் அந்த தெய்வங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. உங்க பூஜை அறையே தெய்வ சக்தி நிறைந்ததாக இருக்கின்றது. அதனால கண்டிப்பா நீங்க தொடர்ந்து உங்க வீட்டுல விளக்கேற்றி பாருங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். உங்க வீட்டுல நல்ல மாற்றம் ஏற்படுவதை கண் கூட உங்களால உணர முடியும். ஒரு சிலர் வந்து இன்னொரு விஷயம் நம்ம கிட்ட தொடர்ந்து கேட்கிற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குலதெய்வ வழிபாட்டுல ஏதோ ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்கு, குலதெய்வ கோவிலுக்கு எங்களால செல்ல முடியல அப்படிங்கிறப்ப நீங்க குலதெய்வ விளக்கு ஏத்துறீங்க பாத்தீங்கன்னா, அந்த விளக்கின் திரியை வந்து தாமரை தண்டு திரி பயன்படுத்தி பாருங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். குலதெய்வத்தின் பரிபூரண அருளை பெற்று தரும் தாமரை தண்டு திரி. இது ஆன்லைன்ல இல்ல உங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே நாட்டு மருந்து கடைகள்லாம் போய் கேட்டிங்கன்னா தாமரை தண்டு திரி அப்படின்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. திரியை வாங்கிட்டு வந்து நார்மலாக நீங்கள் எப்போதும் போல உங்கள் குலதெய்வ விளக்கு இழப்பு எண்ணெய் பயன்படுத்தி தாமரை தண்டு திரி போட்டு ஏற்றி பாருங்கள். ஒரு இரண்டு மூன்று வாரங்கள்லேயே நல்ல மாற்றம் ஏற்படுவதை உங்களால் பார்க்க முடியும். இரண்டாவது விஷயம் என்ன கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு நாள் வீட்டில் வந்து எல்லா விளக்கும் ஏற்றி நல்ல தூபம்லாம் போடுறீங்க. போட்டு முடிச்சதுக்கு பிறகு உங்க வீட்டுக்கு யாராவது வர்றாங்களோ, இல்லை நீங்களே ஏதோ பூஜை செய்யும் போது எல்லாரையும் அழைச்சிட்டு வர்றீங்க. பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு பிறகு ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு என்னால் தொடர்ந்து விளக்கே ஏற்ற முடியல. அன்னைக்கு செஞ்ச பூஜை மாதிரி என்னால் விளக்கேற்றி ரொம்ப அம்சமா இருந்துச்சு என்னோட பூஜை அறையே. அன்னைக்கு மாதிரி என்னால் இன்னொரு தடவை செய்யவே முடிய மாட்டுது, அது என்னன்னே தெரியல அப்படிங்கிற விஷயம்லாம் உங்களுக்கு நடந்துச்சு அப்படின்னா உங்க பூஜை அறைக்கு கண்ணு பட்டுருச்சு. நம்மளோட கண்ணு கூட நம்ம பூஜை அறையில போடலாம். ஐயோ எவ்வளோ அழகா இருக்கு, நம்ம சாமிங்கெல்லாம் எவ்வளோ அழகா இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளோட கண்ணே தாராளமா படலாம். அது மாதிரி இருக்கும்போது நீங்க என்ன பண்றீங்க, நமக்கு எப்படி சுத்தி போடுவோமோ அதே போல ஆழம் கரைத்து, ஆழம்னா வெறும் ஒரு தண்ணி வச்சுக்கோங்க, இல்ல மஞ்சள் மற்றும் குங்குமம் கலந்தீங்கன்னா சிகப்பு கலர்ல ஆயிரும். அந்த மஞ்சள் குங்குமம் கலந்ததுக்கு அப்புறம் நீங்க குங்குமத்துக்கு பதிலா இது என்னது சுண்ணாம்பு கூட சேர்த்துக்கலாம். அந்த சிகப்பு கலர்ல வெற்றிலையை பிச்சு போட்டு ஒரு வரமிளகா பிச்சு போட்டு ஆழம் சுத்துறது மாதிரி உங்க பூஜை அறையை சுத்தி நீங்க வந்து நைட் நேரத்துல வெளில ஊத்திடலாம். இது உங்களுக்கு நீங்க ஏதாவது ஒரு பூஜை செய்யும் போது இதை நீங்க தாராளமா செய்யலாம். ஒரு சிலர் வந்து லக்ஷ்மி பூஜை செய்வாங்க, குலதெய்வ பூஜை, இதெல்லாம் நம்ம தொடர்ந்து செய்யும் போது நமக்கு தெரியாமையே நம்ம பூஜை அறையில கண் திருஷ்டி ஏற்படும். அந்த கண் திருஷ்டியை போக்குவதற்கு தான் இந்த ஆழம் கரைப்பது. ஒரு சிலர் வந்து அந்த ஆழம் கரைக்கிறதுங்கிறது குடும்பத்திலேயே அந்த பழக்கம் இருந்துகிட்டே இருக்கும், அதனால தாராளமா செய்வாங்க. ஆனா ஒரு சிலர் வந்து புதுசா செய்யும் போது அவங்க வீட்டு பெரியவங்க ஏதாவது சத்தம் போடுவாங்க, இதெல்லாம் நம்ம குடும்பத்துல பழக்கமே இல்லை, நீ என்ன புதுசா செய்யற அப்படின்னு சத்தம் போடுவாங்க. இது போல உங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னா தயவு செஞ்சு இந்த பழக்கத்தை விட்டுருங்க. அதற்கு பதிலாக ஞாயிற்றுக்கிழமைகள்ல நீங்க அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய தேங்காய் நீங்க பயன்படுத்தி முடியுங்க, அதோட சிரட்டை தேங்காய் மூடின்னு சொல்லுவாங்க, அந்த தேங்காய் கொட்டாங்குச்சியை வந்து நெருப்புல காமிச்சு நெருப்பு உண்டாக்கி அந்த நெருப்புல வெண்கடுகு, குங்குலியம், பால் சாம்பிராணி இது மூன்றும் சேர்த்து உங்க வீட்டுல தூப புகை போடுங்க. தூப புகை வீடு நிறைவா அந்த தூ-, தூப புகை இருக்கணும். இது போல நீங்க செய்யும் போது அது உங்க மேல உள்ள கண் திருஷ்டி மற்றும் உங்க வீட்டுல பட்ட கண் திருஷ்டி அனைத்தும் உங்களை விட்டு விலகும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் நீங்க செஞ்சு பாத்தீங்கன்னா அந்த வாரம் முழுக்க உங்களுக்கு சிறப்பாக இருப்பதை உங்களால கண் கூட உணர முடியும். கண்டிப்பா நீங்க விளக்கு ஏத்தும் போது இந்த இரண்டு விஷயங்களையும் கவனிச்சு பாருங்க. இந்த இரண்டு விஷயங்களை நீங்க தொடர்ந்து கவனிச்சாலே போதும், உங்க குடும்பம் மேன்மை அடைகிறதுக்கும் உங்க விளக்கேத்துறதுல எந்த ஒரு தடைகளும் இல்லாதது வராமல் இருப்பதற்கும் கண்டிப்பா இது பயன்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.